சிவனுக்குரிய வழிபாட்டுல மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடம் பிடிப்பது பிரதோஷ வழிபாடு என sivapuranam, விஷ்ணு புராணம் உள்ளிட்ட பல புராணங்கள்ல பிரதோஷ மகிமையை போற்றி சொல்றாங்க. பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டா ஏழு ஜென்மங்கள்ல செய்த பாவங்கள் போகும் என்பது நம்பிக்கை. பிரம்மஹஸ்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில வரும் திரியோதசி திதி அன்று மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை நாம பிரதோஷ காலம் என்று நாம சொல்றோம். அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவங்க பிரதோஷ வேளையில சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கும் பதினாறு வகையிலான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து பிரதோஷ விரதம் இருந்த பலனை பெற முடியும். சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை கொடுத்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயத்துல தேவர்கள் சிவனை வழிபட்டாங்க. அவர்களுக்கு நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம் என்று நாம சொல்லப்படுறோம். பிரதோஷ காலத்துல நந்தியையும் சிவனையும் வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபட வேண்டும். பிரதோஷ பூஜை நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷப வாகனத்துல ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவாங்க. முதல் சுற்றின் போது வேதம் பாராயணமும், இரண்டாவது சுற்றின் போது திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வரம் இன்னிசையுடன் இசைக்கப்படும். ஒரு பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்டா ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்துக்கு சென்று வழிபட்ட பலனை பெறலாம். இதே போன்று ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்பு, தனி பலன் உண்டு. எந்த கிழமையில வரும் பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்டா என்ன பலன் கிடைக்கும் சொல்லிட்டு இப்ப நாம பார்க்கலாம் வாங்க. ஞாயிறு அன்று பிரதோஷ வழிபாடு செஞ்சா துன்பங்கள் நீங்கும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். திங்க கிழமையில வரும் பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் சொல்லிட்டு சொல்லுவோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமான வழிபட்டா மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும், வலிமை பெருகும், சஞ்சலங்கள் எல்லாமே மறைந்து தெளிவு ஏற்படும். செவ்வாய்க்கிழமையில வரும் பிரதோஷத்தின் போது நடக்கும் வழிபாட்டுல கலந்து கொண்டா நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் நீங்கும். புதன்கிழமையில வரும் பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்டா புதன் பகவானால் ஏற்படும் கெடு பலன்கள் நீங்கும், கல்வி சிறக்கும், அறிவு வளரும். வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று குருதிசை நடப்பவர்கள் வழிபட்டால் கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் குறையும். வெள்ளிக்கிழமையில வரும் பிரதோஷத்துல கலந்து கொண்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். எந்த திசை நடந்தாலும் சனிக்கிழமையில வரும் பிரதோஷத்தன்று வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். சனியினால் ஏற்படும் துன்பத்தை நீக்கக்கூடியது சனி பிரதோஷ வழிபாடு. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்டா நூத்தி இருபது ஆண்டுகள் பிரதோஷ வழிபாட்டுல கலந்து கொண்ட பலன் கிடைக்கும். சிவனின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும். தீமைகள் பாவங்கள் நீங்கும். முக்கியமான எட்டு பிரதோஷங்கள் பத்தி பார்ப்போம். ஒரு வருடத்துல வரும் இருபத்தி நாலு பிரதோஷங்களிலும் கலந்து கொள்ள முடியாதவங்க சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள்ல வரும் எட்டு பிரதோஷங்கள்லையாவது கலந்து கொள்ள வேண்டும். இதனால ஒரு வருடத்தின் அனைத்து பிரதோஷங்களிலும் கலந்து கொண்ட பலனை பெற முடியும். அவரவர் பிறந்த நட்சத்திரம் வரும் நாள்ல வரும் பிரதோஷங்கள்ல கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இதனால கவலைகள் எல்லாமே நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.